வணக்கம் அவர்களே. ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து தமிழ் மக்கள் மீதான சில கால் உணர்வுகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முக்கியமாக மக்கள், அதாவது எங்கண்ட மக்களும் ஒரு காரணம் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இப்போ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், நிறைய இடங்கள்ல, அதாவது சமூக வலைத்தளங்கள்ல ஜனாதிபதியாக போற அனுரகுமார திசாநாயக்காவுடைய ஆதரவாளர்கள், கடும் போக்கான சிங்களவர்கள் வந்து, அதாவது வடகிழக்கு இருக்கிற தமிழர்கள் முஸ்லீம்களை வந்து இலக்கு வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். எப்படி வந்து இலக்கு வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் தான் வந்து அனுரகுமார திசாநாயக்க அந்த வெற்றியை வந்து பறிக்கிற விதமாக தொழிற்பட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த ஓட்டை வந்து சிதறடிச்சு சஜித்துக்கும் ரணிலுக்கும் போட்டிருக்கிறார்கள். அதாவது பொது வேட்பாளருக்கும் போட்டு அந்த தங்கண்ட அனுரகுமார திசாநாயக்க வெற்றியை வந்து தள்ளி வைக்க பார்த்திருக்கிறார்கள். அதாவது அதுக்கு முயற்சியை செய்திருக்கிறார்கள், இந்த முறையும் முயற்சி செய்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கோவத்தை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். கொஞ்சம் இல்லை, மிக கேவலமான பல வார்த்தைகளை பயன்படுத்தி நிறைய இடங்கள்ல தமிழரை திட்டி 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 போட்டிருக்கிறார்கள். அதுக்கு அதே அவைண்ட பக்கத்து காரணங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் நாங்கள் இந்த பக்கத்தையும் பார்க்கணும். எங்கண்ட ஆக்கள் அப்படி என்ன பிழை செய்தவை அப்படின்னு சொல்லி சொன்னால், பிழை தான் உண்மையில செய்திருக்கணும். காரணம், நீங்கள் ஒரு இலங்கை என்ற ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் அதுக்கு அது சரியா விளங்கணும். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க சரி, வடகிழக்கு இருக்கிற தமிழர்களுக்கும் விளங்கணும் அது. அப்ப அந்த தேர்தல்களை நீங்க சரியான ஒரு முடிவை தான் எடுக்கணும். அதாவது என்ன, நாட்டின் பெரும்பான்மை யாரை தேர்ந்தெடுக்கும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காட்டிக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, நீங்க நாட்டுக்குள்ள சேர்ந்திருக்கையில இல்லை சேர்ந்திருக்கிறது தகுதியே இல்லாத ஆட்கள்னு தான் நடத்துக்கொள்ளணும். அப்ப உங்களுக்கு ஒன்றும் தெரியல யார் வெல்லுவாங்கன்னு. ஆனால் சிங்கள மக்களுக்கு அநேகமாக தெரியும் அனுர தான் வெல்ல போறாருன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அனுர தான் வெல்ல போறான்றது நிறைய பேருக்கு சிங்கள மக்களுக்கே தெரியும். அப்ப அவர்கள் தங்களுக்குள்ள சரியா இருக்கிறாங்க, தாங்கள் சேர்ந்து தான் அந்த ஓட்டை, எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஓட்டை வந்து போட்டு இன்றைக்கு வெல்ல வைக்கிறாங்க. அப்ப இவ வந்து சேரையிலன்றதான் முதல் காரணம் உண்டு. ரெண்டாவது, அதை தாண்டி சேர்ந்திருந்தாலும் சஜித்துக்கும் வேறு ஆட்களுக்கும் ஓட் போடுறீங்கள் நீங்கள் முஸ்லீம்களும் தமிழர்களும் சொல்லி சொன்னா என்ன காரணம் என்றால், நீங்கள் அவைக்கு எதிராக தொழிற்படுறீங்க, அதாவது சிங்க பெரும்பான்மை சிங்கள மக்களுக்கு எதிராக தொழிற்படுறீங்கன்னு தான் அர்த்தப்படுத்துவோம். அப்படித்தான் அவர்கள் வந்து பார்ப்பார்கள். அதாவது இவைக்கு வந்து சஜித்திலேயோ ரணிலேயோ விருப்பம் இல்லை, ஆனால் என்ன, சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு ஓட்டை கொடுக்கணும், அல்லது சிங்கள மக்களோட பெரும்பான்மை சிங்கள மக்களுக்கு விருப்பத்திற்கு மாறாக ஒன்றுதான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு, அதாவது இங்க ரெண்டு கட்சி, அதான் ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறார்கள்னு சொல்லி காட்டுறார்கள் அப்படின்னு சொல்லித்தான் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். சரி, அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம், இந்த அவைய வேண்டிய விருப்பம் என்று எடுக்கலாம். ஆனால் முக்கியமாக தமிழாக்கள்ல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாருக்கும் ஓட்டை போட்டது அதுதான் இங்க வந்து சிக்கல். நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னால், ஓகே, உங்களுக்கு அனுரவை பிடிக்கல, அதாவது சிங் பெரும்பான்மை சிங்கள மக்களுக்கு பிடித்த ஒரு வேட்பாளர் உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒன்று ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிச்சிருக்கலாம். அதுதான் இருக்கிறதுல ஒரு வழி. ஓகே, புறக்கணிச்சா நேரே என்ன, நாங்கள் இலங்கை சிஸ்டத்துக்குள்ள இல்லைன்னு நீங்கள் நேரடியாக காட்டுற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் தேர்தலில் ஓட்டு போடுவோம் போயிட்டு பெரும்பான்மை சிம்ம சிங்கள மக்களுக்கு விருப்பத்துக்கு எதிரான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வம்படிக்கு சண்டை பிடிக்கிறீங்க அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். அது கிட்டத்தட்ட அதுதான் சரி என்றும் சொல்லலாம்.
அதை விட முக்கியம் என்னன்னு சொன்னா, அப்படி சண்டை பிடிக்கணும் நீங்க ஒரு வேட்பு எல்லாரும் நீங்க உங்களுக்குள்ள ஒற்று வடகிழக்குல இருக்கிற முஸ்லீம்களும் தமிழர்களும் சேர்ந்து ஒற்றுமையா ஒரு வேட்பாளருக்கு போட்டிருக்கலாம். அது யாராயும் இருக்கணும், சஜித்தோ ரணிலோ இல்லை பொது வேட்பாளர். ஆனால் நீங்க அது போட்டீங்களா? அதுவும் இல்லை. முஸ்லீம்களாவது பரவாயில்ல, ஓரளவுக்கு சஜித்துக்கு முழுமையாக போட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் வழக்கம் போல ரணிலுக்கு பாதி, பொது வேட்பாளருக்கு பாதி, தமிழ் பொது வேட்பாளருக்கு பாதி, அப்புறம் இந்தியாவில் சஜித்துக்கு மட்டும் போட்டிருக்கிறீர்கள். அப்போ இதுலேருந்து என்ன விளங்குன்னு சொல்லிச்சுன்னா, அவங்கள மதிக்கவே மாட்டான். எங்கேயோ ஒருத்தர் ஒரு கமெண்ட் பார்த்தோம், சிங்கள ஒருத்தர் தமிழ் தெரிஞ்சு சிங்கள ஒருத்தர் போட்டிருக்கிறார், இவங்க இந்த சிலக்குக்கு பிறந்தவங்களான்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க கேள்வி. ரெண்டா என்ன அர்த்தம் உண்டா, ஒருத்தனுக்கு ஒழுங்கா போடுங்களா, எதுக்கு அவனுக்கு ரணிலுக்கு போடுறீங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் இவனுக்கு சஜித்துக்கு போடுறீங்க, கொஞ்சம் பேர் ஏகேடி போடுறீங்க, கொஞ்சம் பொது பேர்னா அவன் அவன் பிறப்பையே சந்தேகப்படுறான் தமிழாக்கள். அது நாங்கள் அதை பிள்ளையே சொல்லல. அதுதான் இருக்கிற சிக்கல்னா அது எதை எங்கண்டாக்கள் அப்படித்தான் செய்திருக்காங்க, எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. அப்ப இது ஒரு இனம், உண்மையை சொன்னால் ஒரு இனம் வந்து ஒருங்கிணைஞ்சிருக்கணும், அதான் இனத்துக்கு பேர். இல்லைன்னா நாங்கள் இனமே இல்லை, சும்மா தனித்தனி கும்பல்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்கொண்டு எங்கன வரல போயிடும். நாங்கெல்லாம் வெறும் கும்பல், எங்களை எங்க எங்கன அப்படியே விடுங்கோ அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடும். ஆனா பொய்யுக்கு இனம்னு சொல்லி காட்டி நடிச்சு கொண்டு இருந்து கொண்டு உள்ள ஒருங்கிணையில ஒரு இனமா செயல்பட இல்லாமல் இருக்க.